வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/12/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நம்ம நேற்று வீடியோ போடல, இன்றைக்கி பூரா வீடியோ போடலை. காரணம் என்னென்னா கொஞ்சம் வெளியில் வேலை இருந்துச்சு, அது போக கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியதாக இருந்துச்சு, அதனால் போட முடியாமல் போச்சு. கண்டிப்பாக நமக்கு தொடர்ந்து இனிமேல் வீடியோஸ் வரும், கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன நம்பருங்க அடித்தாங்க அப்படிங்கிறத பார்த்தா, நம்ம நேற்று இன்றைக்கி ஃபுல்லாமே நம்ம நம்பரை கொடுக்கல. நேற்று நைட்லேருந்து நம்ம கொடுக்கல. நம்ம நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 29, அதே மாதிரி 929. ஆகா, சூப்பராக அடிச்சுக்காங்க நம்பர். பார்த்துருந்தா கூட நமக்கு 1 2 3 3ல் ஒரு 9 நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி மறுபடியும் ஒரு 9 நம்பர் அடிச்சுக்காங்க பாருங்கள், செம்மையா, சரிங்களா? பாருங்கள், மறுபடியும் ஒரு 9 நம்பர் அடித்து நமக்கு மறுபடியும் ரிசல்ட் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம், 9 நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அது போக 3 9ஆம் நம்பர் ஒரு 9ஆம் நம்பர் திரும்ப கொடுத்துருந்தாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம நேற்று மட்டும் வீடியோ போட்டிருந்தோம்னா ஒரு ஃபுல் டிஜிட்டு நம்ம அடிச்சிருக்கலாம் 6 மணி சோலை, சரிங்களா? போடலை, சரி பரவாயில்ல, சந்தோஷம். அடுத்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன 97 952, சரிங்களா? ஓகே, இந்த நம்பரை நம்ம கணக்கில் வச்சு நம்ம நாளைக்கு என்ன மாதிரி நம்பருக்கு வரப்போகுது. நாளைக்கு 1 மணி 14ஆம் தேதி, நாளைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை, சரியா? அப்போ நாளைக்கு சனிக்கிழமைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன உதாரணம் பாருங்கள். 9 9 9 3 9 நம்பர் வந்துருச்சா? கேஎல் மாதிரி மறுபடியும் ஒரு 9 நம்பர் கீழே வைக்கிறாங்க பார்த்தீங்களா? செம்மையா. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் பாருங்கள். அதாவது 9 நம்பர் வந்து நமக்கு பெரிய நம்பருங்க. நல்லா நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா 2 நம்பருமே பெரிய நம்பர். அப்போ இந்த 2 நம்பருக்குமே நமக்கு என்ன கொடுத்தாங்க? சின்ன நம்பர் ஒன்று, அதாவது ஒரு நம்பர் வந்து நம்ம என்ன கொடுத்தாங்க? 2ஆம் நம்பர். இன்னொரு நம்பர் என்ன கொடுத்தாங்க? 6ஆம் நம்பர். ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் எப்போ நீங்கள் எடுத்தாலுமே வந்து நீங்கள் 9ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்னென்னா 2 விஷயம் தான் அதில் மெயினாக ஆடுவாங்க. இப்போ 9ஆம் நம்பருக்கு இந்த 2 விதமான நம்பர் எப்பயுமே நமக்கு கிடைக்கும். நீங்கள் கவனமாக பாருங்கள். ஒன்று 7ஆக இருக்கும், இல்லைன்னா 2ஆக இருக்கும் ஒரு 9ஆம் நம்பருக்கு. அதே மாதிரி ஒரு 9ஆம் நம்பருக்கு இன்னொன்று வந்தீங்கன்னா 6ஆக இருக்கும், இல்லைன்னா 1ஆக இருக்கும். இவ்வளோ தான். இது எப்பயுமே உங்களுக்கு கன்ஃபார்மாக அடிப்பாங்க. இது எப்பயுமே, இது கேஎல் மட்டும் கிடையாது, டியருக்கும் அதே கணக்கு தான் வருது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா ஒவ்வொரு நம்பரும் நம்ம எந்த அளவுக்கு கணக்கை வச்சு பார்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் இங்கே வின்னிங் நம்பராக மாறுது. அதுதான் வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு தெளிவாக நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படிங்கிறதான் இங்கே வின்னிங்காக மாறும். அதுதான் உங்களுக்கு லக்காக மாறும், சரிங்களா? அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன், ஒவ்வொரு நம்பரும் எப்படி அடிச்சுக்காங்கிறத நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சாலே போதும். நீங்கள் கெஸ்ஸிங்கே பார்க்க வேணாம், ஈஸியாக நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? அதனால் தெளிவாக சொல்கிறேன், சூப்பராக கனெக்ட் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் சின்ன கணக்கு தான். நீங்கள் உங்களுக்கு நேரம் சொல்லுவாங்க, உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பணம் நீங்கள் எங்கெங்கேயும் போய் தேடி கண்டுபிடிச்சி சம்பாதிக்கணும் அவசியமே இல்லை. நீங்கள் உங்களுடைய மூளையை செலவு பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக கைக்கு வந்து சேரும். அதில் மாற்றமே கிடையாது. உங்களுடைய புத்திசாலித்தனம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் உங்களுக்கு இங்கே வின்னிங்காக மாறும். வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய அனுபவம் அது போக ப்ளஸ் உங்களுடைய அனுபவம் என்ன மாதிரி இருக்குது.
பாருங்கள், அதுதான் உங்களுக்கு இங்கே வின்னிங் நம்பராக மாறும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு வந்து 952க்கு என்ன தான் வரப்போகுது மேக்ஸிமம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சி போர்டு கொஞ்சம் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் 4ஆம் நம்பரு எதுக்கு எப்போ பார்த்தாலும் நீங்கள் 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பரே கொடுக்குறீங்கன்னா அப்போ தான் வரும். டியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுதான் பேசிக்கு, இது இல்லாமல் ஆட மாட்டாங்க, நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனால தான் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம தொடர்ந்து ஃபுல் வின்னிங்காக நிறைய கொடுக்குறோம். காரணம் என்னென்னா, Dear போகிற போக்க பற்றி எனக்கு தெரியும், இப்படி தான் ஆடுவாங்க இப்படி தான் ஆடுவாங்கன்ற ஒரு கணக்கு இருக்குது. புரியுதுங்களா? நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் Dear ஆரம்பித்தா கூட அந்தளவுக்கு நமக்கு அதில் நம்ம ஸ்டடி பண்ணலாம். ஆனால் போக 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 டியர்னால் இப்படி தான், இந்த நம்பர் தான் 8 மணி ரிசல்ட் இப்படி தான் வரும், 6 மணி ரிசல்ட் இப்படி தான் வரும். சரிங்களா? 3 மணி 1 மணி ரிசல்ட் இப்படி தான் வரும். அந்த கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அது ஒரு நாளைக்கு எப்படி ஆடுறாங்க, 8 மணிக்கு எப்படி ஆடுறாங்க, 1 மணிக்கு எப்படி ஆடுறாங்க, 3 மணிக்கு 6 மணிக்கு எப்படி ஆடுறாங்க, அவ்வளோதான். பேசிக் சிம்பிள், வேறு ஒன்றும் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 8 மணி ஷோ 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு என்ன 9ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வருமா? நீங்கள் தயங்கவே தயங்காதீங்க. ஏன் வருமா வராதா கேள்வியே கேட்கக்கூடாது. நீங்கள் வந்தால் உங்கள் கணக்கில் எப்படி 8க்கு 9 வருதா வச்சுருங்க. சரிங்களா? நீங்கள் மாற்றவே மாற்றாதீங்க. ஏன் இது இப்படி வருது, ஏன் அப்படி வருதுன்னு கேட்கவே கேட்காதீங்க. தயவுசெய்து அப்படி இருக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா அது நம்ம தோற்று போயிடுவோம். அப்படி பண்ணாதீங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே உங்களுக்கு ஒரு நம்பர் கிடச்சுன்னா அதை நீங்கள் அப்படியே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்னொரு நம்பர் கிடச்சுன்னா அதை இன்னொரு நம்பராக கன்வெர்ட் பண்ணுவீங்களே தவிர அந்த நம்பர் நீங்கள் குழப்பக்கூடாது, அப்படியே வச்சிடணும். இப்போ வந்து எனக்கு உங்களுக்கு வந்து ஒரு இப்போ பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு 42ன்னு ஒரு நம்பர் வருது. சரிங்களா? இன்னொருத்தவங்க வந்து ஏங்க 42லாம் வராதுங்க, 47 தான் கண்டிப்பாக வரும், இதோட பவர் வச்சு அப்படியே ஆடுவாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாங்கன்னா ஓகே, ஒன்றும் பெரிய பேர் மேட்ச் இல்லை, 42 வைங்க, 47 வைங்க, அவ்வளோதான். என்ன ஒரு பெரிய விஷயம்? வந்தால் எதுக்கு அதிர்ஷ்டம், இல்லைன்னா எதுக்கு அதிர்ஷ்டம்? நீங்கள் எடுத்து கரெக்டாக வருதா, அவங்க எடுத்து கரெக்டாக வருதா, அவ்வளோதான். ஈஸி தானே. இப்போ மிஞ்சி மிஞ்சி போனால் இதுக்கு இன்னும் அதிகமாக கோடி ரூபா செலவு பண்ண போகிறீங்களா? ஆடுறதுன்னு ஆகிப்போச்சு, எத்தனையோ கோடி ரூபா செலவு பண்ணிவிட்டோம் வின்னிங்காக. இது வருதுன்னு என்ன பண்ணுவீங்க? வைக்க தான் செய்யணும், அவ்வளோதான். அதைத்தான் சொல்கிறேன் நான். உங்களுக்கு ஒரு கணக்கு வருதுன்னா அந்த கணக்கு அப்படியே வைக்க முயற்சி பண்ணுங்கள். வேற ஒரு பக்கத்துலேருந்து வேற ஒரு கணக்கு வருதுன்னா அதையும் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அவ்வளோதான். வாய்ப்புங்கிறது உங்களுக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் 100 வாய்ப்பு எடுக்கலாம், 5 10 வாய்ப்பு எடுக்கலாம், 10 வாய்ப்பில் 100 வின்னிங் கூட எடுக்கலாம், 10 வாய்ப்பில் 10 வின்னிங் கூட எடுக்கலாம், இல்லை 5 வாய்ப்பில் 3 வின்னிங் கூட எடுக்கலாம். அது உங்கள் சாய்ஸ். சரியா? அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே வின்னிங் நம்பருங்கிறது யார்கிட்டேருந்து வேணாலும் வரலாம். சரிங்களா? எங்கிருந்து வேணாலும் வரலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கையில் சேர்ந்துடும். முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் வர இடத்துல எனக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் வருது, உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மறுபடியும் பாருங்கள், இந்த டியரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, உங்களுக்கு சிம்பிளுங்க. என்ன சொன்னால், டியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா கவனம் பாருங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி அடிக்கிற ட்ராவில் உங்களுக்கு ஒரு சூச்சம் ஒழிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, என்னென்னு தெரியும். நீங்கள் வெளியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, என்ன இருக்குது இதில்? அங்கே பாருங்கள், 9 2. ஓகேவா? 9 2. ஓகேவா? 9 2. ஓகேவா? முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ரிசல்ட்டே முடிஞ்சு போச்சு. இங்கே 2 வின்னிங் பாஸு, இங்கே 2 வின்னிங் பாஸு, இங்கே 2 வின்னிங் பாஸு. சிம்பிள். நீங்கள் பார்க்க தெரியணும். பார்க்க தெரிஞ்சினால போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வின்னிங் நம்பர் வந்துடும். சரிங்களா? வராமல் போகாது. சரிங்களா? அதனால தான் நான் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த ஒன்று இடையில இடையில சுத்தமாக கொடுத்துருவேன். அது உங்களுக்கு தெரியாது. அதுதான் உங்களுக்கு வின்னிங் நம்பராக மாறுது. சரிங்களா? அது உங்களுக்கு நான் சொல்லித்தர மாட்டேன், அப்போ நான் சொல்லித்தரேன். சரிங்களா? அது இடையில இடையில நான் உங்களுக்கே தெரியாமல் ஒரு விஷயத்தை பண்ணிடுவேன். அது பண்ணும்போது உங்களுக்கு வின்னிங் நம்பர் அங்கே வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு 3ஆம் நம்பருக்கான சான்ஸ். எதுக்குங்க 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்க, இதே 8ஆம் நம்பர் கொடுத்துட்டீங்க, அப்புறம் எதுக்கு 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னு ஒரு வாய்ப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட கணக்கை நம்மளே நம்பக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே 8ஆம் நம்பர் மட்டும்தான் வருது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு குருட்டு நம்பிக்கையில் 8ஆம் நம்பர் மட்டும் நான் கொடுக்க மாட்டேன், 3ஆம் நம்பர் சேர்த்து கொடுப்பேன். ஏன்னா இங்கே 8ஆம் நம்பருங்கிற கணக்கு அதே 3ஆம் நம்பரை மாறிடும். ஏன்னா இது ரெண்டும் ஒரே மாதிரியான ஃபார்முலா கணக்கில் வரக்கூடிய நம்பர். அப்போ 8 எடுத்தால் 8உடைய பவர் 3, அதையும் சேர்த்து கொடுத்துருவோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அதை சேர்த்து கொடுத்துருவோம். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சோர்ஸ் அதே மெத்தேடு தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணுறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. அதே மெத்தேடு தான் இங்கே ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு நாளைக்கு பி போர்டில் 7ஆம் நம்பருக்கான சான்ஸ், அதாவது 2 அல்லது 7, இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். 824 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். 1 மணி ஷோ தான் நாளைக்கு. சரிங்களா? 1 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ஃபஸ்ட்டில் என்ன அடிக்கிறாங்களோ அதை பேச வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தான் இன்றைக்கி பாருங்கள். எனக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. நம்ம வீடியோ போடாட்டும் நீங்கள் ஒன்றுமே இல்லை. 9ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் எடுத்துருந்தீங்கன்னா மட்டும் தொடர்ந்து 3 ட்ராவில் வின்னிங் அடிச்சிருக்கலாம். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். இது எக்ஸாக்டாக நீங்கள் 9 3 நீங்கள் 9 2 பிடிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி பூராமே உங்களுக்கு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். ஃபுல் வின்னிங் இல்லாட்டினாலும் உங்களுக்கு 2 நம்பராவது வின்னிங் கிடச்சிருக்கும். தொடர்ந்து 2 வின்னிங் கிடச்சிருக்கும். 9 2 9 2 9 2. சரிங்களா? என்ன இங்கே ஜஸ்ட் ஒன்றும் இல்லைங்க பாருங்கள். 9 2 6 9 5 2 அவ்வளோதான். இங்கே 5ஆம் நம்பருக்கு இங்கே வந்து 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இங்கே 5ஆம் நம்பர் ஒரே ஒரு நம்பர் தான் சேஞ்ச் பண்ணாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே தான் இருக்குது நம்பர், அப்படியே தான் இருக்குது. இந்த 3 ட்ராவிலையும் நம்பர் அப்படியே தான் இருக்குது. ஒரு 2 நம்பர் அப்படியே தான் இருக்குது. ஒவ்வொரு ட்ரா ஒவ்வொரு நம்பர் மட்டும். இங்கே 2ஆம் நம்பர் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து இங்கே வந்து நமக்கு என்ன வச்சுருக்காங்க, சாரி இங்கே 9ஆம் நம்பர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே 6ஆம் நம்பர் வச்சுருக்காங்க. இங்கே 5ஆம் நம்பர் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். இந்த 3 நம்பர் மட்டும்தான் மாறி இருக்கே தவிர மற்றபடி ட்ரா அப்படியே தான் இருக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரா 3 ட்ரா அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் வருது. பார்த்தீங்கன்னா 922, 296, 952. புரியுதுங்களா? இதுதான் நமக்கு பேசிக்கு.
அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன தாங்க வருது ஆல் போர்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கொஞ்சம் தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு 4ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா 6க்கு 4ங்கிறது 2க்கு 4ங்கிறதும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 4 நம்பர் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு கணக்கில். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சான்ஸ், 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் வரணும். அதே மாதிரி 2ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.